Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I Ultimate Series தான் போயிட்டு இருக்கு. So S I Ultimate Seriesல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவியல் கேள்விகள் தான். ஸோ அறிவியல் கேள்விகள் எந்த அளவுக்கு முக்கியம், அது எந்த அளவுக்கு நாங்க டீடைலிங்கா எக்ஸ்பிளைன் பண்றோன்ற எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் அறிவியல் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே டீடைலாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த S I Ultimate சீரிஸ்ல. ஸோ வீட்டில் உட்காந்து படிக்கிற உங்களுக்கு அது எவ்வளோ எது கரெக்ட் எது தப்பு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக நம்ம நல்லபடியாக படிச்சது எந்த அளவுக்கு ரீகால் பண்ண முடியுமோ அதையும் ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய S I Ultimate சீரிஸ்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சயின்ஸ் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, what is the compound of calcium used in white washing for buildings? ஓகேவா, கட்டிடங்களுக்கு வெள்ளை அடிப்பதற்கு பயன்படும் கால்சியத்தின் சேர்மம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. So calcium carbonate, calcium oxide, calcium hydroxide or calcium sulphate எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து நான் ப்ராசஸ் என்னன்றதை சொல்றேன். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு தான். ஸோ வெள்ளை அடிக்க பயன்படுவதற்கான தனி அந்த கால்சியம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இந்த கால்சியம் ஆக்சைடு நீருடன் வினை புரிந்து, அதாவது இது வந்து எதோட வினை புரிந்து, நீருடன் வினை புரிந்து எது தரும்னு பாத்தீங்கன்னா இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு தரும். அப்ப இதுல இருந்து இது உருவாகும். அப்ப கால்சியம் ஆக்சைடு தண்ணீருடன் வினை புரியும் போது கால்சியம் ஹைட்ராக்சைடா மாறும். அதுதான் வந்து வெள்ளை கட்டிடங்களுக்கு நம்ம வந்து அந்த வெள்ளை வாஷ் ஒயிட் வாஷ் அடிக்கிறதுக்கு வந்து பயன்படுது. இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு நீருடன் வினை புரிந்தால் நமக்கு எதை தரும்னு பாத்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் தரும். சோ இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு வேற எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து ஸ்லேக்டு லைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, சுட்ட சுண்ணாம்பா என்னவோ. ஓகேவா, ஸ்லேக்டு லைம் அப்படி சொல்லுவாங்க. சோ கால்சியம் ஹைட்ராக்சைடுடைய பெயர் தான். அப்போ நம்ம ஒயிட் வாஷ் அடிக்கிறதுக்கு எது பயன்படுது? Calcium hydroxide. அது எங்க இருந்தும் வரல, எங்க இருந்தா வருது? கால்சியம் ஆக்சைடு, சுண்ணாம்பு தான். அதுல என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா நீருடன் வினை புரியும் போது நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு கிடைக்கும். அதுதான் வெள்ளை அடிப்பதற்கு பயன்படுது. ஓகேவா, சோ சொல்லிட்டேனா. அடுத்து the elements which is an essential constituent of all organic components belongs to dash group. அனைத்து கரிம சேர்மங்களுக்கும் அடிப்படையான தனிமம் எந்த தொகுதியில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சோ அனைத்து கரிம சேர்மங்கள், கரிம சேர்மங்கள் கரி கரி அப்படின்னு இருக்கு. கரினாலே என்ன? கரிம சேர்மங்கள்னாலே கார்பன். கார்பன் தான் வந்து எல்லாத்துக்குமே முக்கியம். ஓகேவா, கரினாலே கார்பன் தானே. அப்ப அனைத்து கரிம சேர்மங்கள் இங்கிலீஷ்ல எதை சொல்றாங்க? ஆர்கானிக் காம்போனன்ட்ஸ். எல்லாத்துக்குமே காம்பவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா கார்பன் தான். அப்ப கார்பன் வந்து இல்லைன்னா எந்த விதமான கரிம சேர்மங்களையும் நம்மளால உருவாக்க முடியாது. இந்த கார்பனுடைய அணு எண் அட்டாமிக் நம்பர் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கார்பனுடைய அட்டாமிக் நம்பர் அணு எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. ஏன்னா நான் இதை வந்து ஏன் அது எந்த தொகுதியில சேருதுன்றதுக்காக உனக்கு விலாவரியா புரிய வைக்கிறதுக்காக தான் அதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப கார்பனுடைய அணு எண் ஆறு, அட்டாமிக் நம்பர். இந்த ஆறை தான் என்ன பிடிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கார்பனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், அதனுடைய எலக்ட்ரான்களின் அமைப்பு எப்படி இருக்குன்றதை வச்சு ரெண்டு நாலு அப்படின்ற மாதிரி பிரிப்பாங்க. அப்ப அதனுடைய ரெண்டு நாலுன்றது தான் கார்பனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். அப்ப இதுதான் outer most electrons present in the கார்பனுடைய அவுட்டர் மோஸ்ட் ஷெல்ல பிரசன்டா இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ். எப்பவுமே இந்த ரெண்டாவது நம்பர் தான் ரொம்ப முக்கியம். இதோட பத்தை ஆட் பண்ணா அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய தொகுதி, அந்த குரூப் ஆஃப் எலமெண்ட்ஸை டிசைட் பண்ணும். பத்து தான் எப்பவுமே டிஃபால்ட்டா ஆட் பண்ணணும். அப்போ ஒரு அணு என்ன ரெண்டா உடைப்பாங்க, உடைச்சு அந்த வேலன்சி எலக்ட்ரான் கடைசி ஆர்பிட்டால்ல வந்து எவ்வளவு எலக்ட்ரான்ஸ் இருக்குதுன்றதை பார்ப்பாங்க. அதோட எப்பவுமே பத்தை ஆட் பண்ணாங்கன்னா அது வந்து எந்த தொகுதியில இருக்குன்றதை தீர்மானிக்கும். அப்ப நாலோட பத்தை ஆட் பண்ணும்போது பதினான்காவது தொகுதியில தான் எது பிரசன்ட் ஆயிருக்கு, இந்த கார்பன் என்ற தனிமம் பிரசன்ட் ஆயிருக்கு. அப்ப இந்த கேள்வியில என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், கரிம சேர்மங்களுக்கு அடிப்படையான தனிமம் வந்து எந்த தொகுதியில இருக்குன்னா கரிம சேர்மங்களுக்கு அடிப்படையான தனிமம் என்பதே எதுன்னு உனக்கு தெரியல. சோ கரிம சேர்மங்களுக்கு அடிப்படையான தனிமம் கார்பன். ஏன்னா கரி, கரினா கார்பன். அப்ப ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ்க்கு எது வந்து பேசிக் எசென்ஷியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்பன். கார்பனுடைய அணு எண் என்ன? ஆறு. அந்த ஆறை எப்படி பிரிக்கலாம்? எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன்ல ரெண்டு நாலு. நாலை வச்சுதான் என்ன பண்ணாங்க, குரூப் ஆஃப் எலமெண்ட்ஸ் எதுன்றதை கண்டுபிடிச்சாங்க பத்தை கூட்டி. ஓகேவா? மூணாவது கேள்வி, WiMAX is related to which one of the following? WiMAX என்பது பின்வருவனவற்றுள் எந்த தொழில்நுட்பத்தை சார்ந்ததுன்னு கேக்குறாங்க. முதல்ல இந்த WiMAX அப்படின்னா அதனுடைய விரிவாக்கத்தை நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. WiMAX ஓகேவா? ஏன்னா விரிவாக்கம் கூட நாளை பின்ன நமக்கு வரலாம். World wide world wide interoperability interoperability for microwave access for microwave access. அப்போ உலக அளவுல நம்ம வந்து மைக்ரோவேவை அக்சஸ் பண்றதுக்கான ஒரு தொழில்நுட்ப வகையை சார்ந்தது தான் இந்த WiMAX அப்படின்ட்டு. சோ தொழில்நுட்பம் உலக அளவுல வந்து மைக்ரோவேவ்ஸ் வந்து அக்சஸ் பண்ணக்கூடியதுன்னா அது வந்து எதுல பயன்படும்னா கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. ஓகேவா? கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமா பயன்படுத்தக்கூடியதுதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து நெட்டு எங்க உட்காந்தாலும் ஃப்ரீயா யூஸ் பண்றேன், எல்லாமே பண்றேன். வைஃபை என்பது வேற, WiMAX என்பது வேற. வைஃபை எங்க கிடைக்கும்? ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளதான் வைஃபையால கவர் பண்ண முடியும். இப்போ வந்து வைஃபை கனெக்ட் பண்றாங்க. இப்போ இந்த பில்டிங்ல நான் வைஃபை கனெக்ட் பண்றேன்னா இந்த பில்டிங்ல கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரையும் அந்த வைஃபையுடைய கவரேஜ் இருக்கும். தாண்டி போயிட்டா கவரேஜ் கிடைக்காது. அப்போ வைஃபைன்றது வயர்லெஸ் ஃபிடிலிட்டி, வயர்லெஸ் ஃபிடிலிட்டின்னு சொல்லுவாங்க. வைஃபைன்றது என்னது? Wireless fidelity. இந்த வயர்லெஸ் ஃபிடிலிட்டின்றது ஒரு சின்ன லோக்கல் ஏரியா நெட்வொர்க், ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை மட்டும் தான் அது கவர் பண்ணுமே தவிர மேஜரா அதை தாண்டி எல்லாம் கவர் பண்ண முடியாது. ஆனா இந்த வைமேக்ஸ்ன்றது பிராட்பேண்ட் கனெக்ஷன், அதை ஓவர் கம் பண்ணி வந்திருக்கக்கூடிய பிராட்பேண்ட் கனெக்ஷன். முன்னெல்லாம் வந்து கேபிள் டிஎஸ்எல் மூலமா தான் இந்த கனெக்ஷன்ஸை கொடுத்துட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வைமேக்ஸ் டெக்னாலஜி வந்த உடனே இதெல்லாம் ரீகாம்பன்சேட் பண்ணி இதெல்லாம் வந்து தக தெரிஞ்சுட்டு வந்தது தான் இந்த வைமேக்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎஸ்எல் விரிவாக்கம் கூட கேட்கலாம். டிஎஸ்எல் விரிவாக்கம் என்னமா? Digital subscriber line, digital subscriber line. இதெல்லாம் கூட விரிவாக்கம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நார்மலா நாளைக்கு ஓரல் டெஸ்ட் போறல இன்டர்வியூ அப்படி போகும்போது கூட டிஎஸ்எல்னா என்னன்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அப்போ வைமேக்ஸ்னா world wide interoperability interoperability for microwave access. அது எதுக்கு பயன்படுதுன்னா கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கு பயன்படுது. ஸோ வைஃபை ஓவர் கம் பண்ணி வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி இது வந்து கேபிள் டிஎஸ்எல் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. டிஎஸ்எல்க்கான விரிவாக்கம் என்ன கேட்டாங்கன்னா டிஜிட்டல் சப்ஸ்கிரைபர் லைன். ஓகேவா? அடுத்தது who discovered the gamma rays from the following? பின்வருபவற்றுள் gamma கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? பின்வருபவர்களுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் வில்லியன் தான் வந்து காமா ரேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்ற வருஷத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேவா? அப்ப காமா ரேஸை கண்டுபிடித்தவர் வந்து பால் வில்லியன். அப்ப மீதம் இருப்பவர்கள் எதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்றது ஒரு ரீகால் பண்ணாதான் உனக்கு எக்ஸாம்க்கு எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்குன்றது தெரியும். ஜே ஜே தாம்சன் அவர்கள் எதை கண்டுபிடிச்சாங்கன்னா எலக்ட்ரான். எலக்ட்ரான்களை கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன். எல்லாமே தெரியும்ல. அப்ப பால் வில்லியன் வந்து காமா ரேஸ். மேரி கியூரி அம்மையார் எதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேடியம் மற்றும் பொலானியம். ரேடியத்தையும் பொலானியத்தையும் கண்டுபிடிச்சவங்க வந்து மேரி கியூரி அம்மையார். ஓகேவா? மேரி கியூரி அம்மையார். சோ அடுத்தது ஆடம் ஆஸ்போன். இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பிசி சார், பர்சனல் கம்ப்யூட்டர் இல்ல, இது போர்ட்டபிள் கம்ப்யூட்டர். ஓகேவா? பர்சனல் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது வேற யாரோ பேர் தான் வரும். இவர் வந்து போர்ட்டபிள் கம்ப்யூட்டர். முதல்ல எல்லாம் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கும் போது மனுஷன் இத்துணுண்டு தான் இருந்தான், கம்ப்யூட்டர் அவ்வளோ பெருசு இருந்தது. அதுக்கு பின்னாடி வேக்கம் டியூப்ஸ்லாம் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வேக்கம் டியூப்ஸை டிரான்சிஸ்டரா ரீப்ளேஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணும் போது தான் கம்ப்யூட்டரோட சைஸ் சுருங்க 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 சுருங்க. முதல்ல போனே எப்படி செங்கல் மாதிரி இருந்துச்சு, இப்போ கை கடக்கமா ஒரு சின்ன ஃபோன் வரலையா, அந்த மாதிரி தான் கம்ப்யூட்டரும் பெருசா இருந்துச்சு. அது போர்ட்டபிள் கம்ப்யூட்டர் சின்னதா ஆக்கணும். போர்ட்டபிள்னா சின்னது. அந்த போர்ட்டபிள் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆடம் ஆஸ்போன் அவர்கள். சோ காமா ரேஸை கண்டுபிடிச்சவர் பால் வில்லியாந்த் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ஆல்பா ரேஸும் ஆல்பா கதிர்களையும் பீட்டா கதிர்களையும் கண்டுபிடித்தவர் யாருன்னு நம்ம கேட்கலாம்ல. அது யாருன்னு பாத்தீங்கன்னா எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட். எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட். ஓகேவா? எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட் அவர்கள் தான் எதை கண்டுபிடிச்சாங்க? ஆல்பா ரேஸையும் பீட்டா ரேஸையும் கண்டுபிடிச்சாங்க. அப்ப காமா கதிர்களை கண்டுபிடிச்சது பால் வில்லியன். ஓகேவா? சோ எல்லா கொஸ்டின்ஸும் தெரிஞ்சு யார் யார் எதை கண்டுபிடிச்சாங்கன்னுட்டு. So fifth question, When sound waves travels from one medium to another medium, the quantity that remains unchanged is. ஒலி அலைகள் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது கீழ்கண்டவற்றுள் எதன் அளவு மாறாது இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஒலி அலைகள் ஒரு மீடியம் அப்படின்னா இந்த மீடியம்ல வைக்கிறேன், இது ஒரு கண்டக்டர், கேரிங் கண்டக்டர். இந்த இடத்துல ஒரு மனுஷனை வச்சு கத்த வைக்கிறேன், அவர் கத்துறாரு. அப்ப இந்த மீடியத்தின் வழியா போய் இன்னொரு மீடியம் இது வழியா ஒலி அலை போய் வெளியே வருது அப்படின்னா இந்த ஒலி அலைகள் ஒரு மீடியத்திலிருந்து இன்னொரு மீடியம்க்கு போகும்பொழுது, ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது எதனுடைய அளவு மாறாம இருக்கும்னா ஃப்ரீக்வன்சி, அதிர்வெண் வந்து எக்காரணத்துக்கு கொண்டு சேஞ்ச் ஆகாது. அப்ப நம்ம பேசக்கூடிய சவுண்டினுடைய ஃப்ரீக்வன்சி வந்து சேஞ்ச் ஆகாது, அது மேக்சிமம் எடுத்துட்டு போயிடும். மத்த எல்லாமே வேகம் குறையும், இன்டென்சிட்டி குறையும், அலைநீளம் முக்கியமா குறையும். ஏன்னா இந்த அலைநீளம் எதை பொறுத்து இருக்குன்னா வெலாசிட்டி, திசை வேகத்தை பொறுத்து தான் அலைநீளமானது இருக்கும்.
ஓகேவா? திசை வேகம் எந்த திசையில நீ செலுத்துறன்றதை பொறுத்து தான் அதனுடைய அலைநீளம் வேவ் லென்த் இருக்கும். அதனால வந்து ஆஹ், எது கம்மியாகாது? ஃப்ரீக்வன்சி தான் கம்மியாகாது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த ஃப்ரீக்வன்சியும் இந்த வேவ் லென்த்தும் இருக்குல்ல, இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா இன்டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல், எதிர் விகிதத்துல தான் இருக்கும். அப்போ ஃப்ரீக்வன்சி ஏறுச்சுன்னா வேவ் லென்த் கம்மியாயிடும், வேவ் லென்த் ஏறுச்சுன்னா எது கம்மியாயிடும்? ஃப்ரீக்வன்சி கம்மியாயிடும். அதனாலதான் சிகப்பு நிறத்தை எங்க இருந்தாலுமே பார்த்தா உனக்கு தெரியுது அப்படின்னா ரயில்வே சிக்னல்ஸ்ல தான் ரெட் சிக்னல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெட் கலர் எங்க இருந்து பார்த்தாலும் உனக்கு தெரியுது அப்படின்னா அதனுடைய காரணம் என்னன்னா ரெட்டினுடைய ஃப்ரீக்வன்சி குறைவு, அதனாலதான் அதனுடைய அலைநீளம் அதிகம். ஏன் மோர் ஆர் லெஸ் ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல வந்து ரெட் கலர் யூஸ் பண்றாங்க அபாய சிக்னலா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா ரெட் கலரினுடைய ஃப்ரீக்வன்சி குறைவு, அதனால அதனுடைய அலைநீளம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அலைநீளம் அதிகமா இருக்கிறதுனால தான் எங்க இருந்தாலும் தெரியும் அப்படின்னு சொல்றதை வந்து காரணமா சொல்ல பழகிக்கோ. ஸோ இன்டர்வியூக்குமே பயன்படுத்தப்படும். ஓகேவா? Sixth question. A spring is hung vertically with a mass m attached to its lower end. The spring experiences an elongation d. Then the force constant of the spring is proportional to. ஒரு கம்பிச்சுருள் செங்குத்தாக தொங்கவிடப்பட்டுள்ளது. அதன் கீழ்முனையில் நிறை m கட்டப்பட்டுள்ளதால் கம்பிச்சுருள் d என்ற நீள் நீட்சியை நீள நீட்சியை அடைகிறது. அப்போது கம்பிச்சுருளின் விசை மாறிலியின் நேர்த்தகவு என்ன? இது நான் உனக்கு புரிய வைக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் அதை வரைஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது ஒரு ஸ்ப்ரிங், ஓகேவா? இது ஒரு ஸ்ப்ரிங். இந்த ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்குனாலே முதல்ல யார் ஞாபகம் வரணும்னா உனக்கு ராபர்ட் ஹூக் ஞாபகம் வரணுமா? ஸ்ப்ரிங்குனாலே யார் ஞாபகம் வரணும்? Robert Hooke. ஏன்னா ஹூக்ஸ்லால தான் எதை பத்தி பேசுவாங்க? ஸ்ப்ரிங்கை பத்தியே பேசுவாங்க. அப்ப ஸ்ப்ரிங், அந்த ஸ்ப்ரிங்குன்ற லாவை பத்தி பேசுனது எல்லாருமே யாரு? ஹூக்ஸ் லா. ஹூக்ஸ் லா, அந்த ஹூக்ஸ் லா வந்து அந்த ஸ்ப்ரிங்கை பத்தி பேசியிருக்கிறது. அப்ப ராபர்ட் ஹூக்ன்றவர் உனக்கு ஞாபகம் வரணும். எதை பத்தி பேசும்போது? ஸ்ப்ரிங்கை பத்தி பேசும்போது. இப்ப இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நான் சும்மா வச்சிருக்கேன். இதே ஸ்ப்ரிங்ல நான் ஒரு வயிட்டை கட்டி தொங்க விட்டேன்னா ஸ்ப்ரிங்குன்றது எலாங்கேஷன், நீள நீட்சி தமிழ்ல சொல்றாங்க பாரு, நீள நீட்சியை அடையும். இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை கொடுத்திருக்காங்க? எலாங்கேஷன். அப்ப வந்து ஸ்ப்ரிங் வந்து விரிய ஆரம்பிக்கும். இது ஒரு குண்டு, ஒரு வயிட்டு, இதை தூக்கிட்டு வந்து இதுல நான் தொங்க விடுறேன்னா அது ஸ்ப்ரிங் என்ன பண்ணும்? இழுக்கும் கீழே. அப்போ ஏற்கனவே ஸ்ப்ரிங் இப்படிதான் இருந்திருக்கு, ஓகேவா? இந்த இதை வந்து மாஸ், இந்த மாஸ் அதாவது ஒரு நிறைய வந்து நான் கட்டி தொங்க விடும் போது இது எம்ஜின்னு சொல்லுவாங்க. மாஸ் ஒரு நிறைய கட்டி தொங்க விடும் போது ஏற்கனவே ஸ்ப்ரிங் நீளம் இவ்வளவுதான் இருந்துச்சு, அது என்ன ஆயிருக்கு? டிஸ்பிளேஸ்மெண்ட் டி ஆயிருக்கு, ஓகேவா? இந்த எம்னால அது வந்து கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதனுடைய ஃபார்முலா என்னன்னா எம் பை டி. நீ தொங்க விடப்படக்கூடிய நிறைக்கு ஏற்பதான் அதனுடைய நீள நீட்சி வந்து அடையும். ஸோ ஆன்சர் வந்து C is M by D. ஓகேவாமா? அடுத்த question, which of the following is used in making printer ink, shoe polish and paint? பின்வருவனவற்றுள் அச்சுப்பொறி, செருப்பு பாலிஷ் மற்றும் பெயிண்டுகளில் பயன்படுத்தப்படும் பொருள் யாதுன்னு கேட்டாங்கன்னா லேம்ப் பிளாக், விளக்கு கருப்பு. இது எப்படின்னா என்னன்னா ரெண்டு பிளாக்ல கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்னு பவுன் பிளாக், இன்னொன்னு லேம்ப் பிளாக். இந்த விளக்கு கருப்புன்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளக்கு இது வந்து எண்ணெயை எரிய வைக்கிறது மூலமாவும் கரி கறி எரி வைக்கிறது மூலமாகவும் கிடைக்கக்கூடிய கருப்பு. இதெல்லாம் தான் பெரும்பாலும் அந்த பிரிண்டர் இங்கு ஷூ பாலிஷ்ல எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிக்காங்க. கேர்கோல் அதெல்லாம் வந்து எரிய வச்சுட்டு அதுல இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. புரியுதாமா? போன் பிளாக் கிடையாது, எந்த பிளாக்? லேம்ப் பிளாக், விளக்கு கருப்பு, லேம்ப். ஓகேவா? அடுத்தது which of the following is the ore of titanium? டைட்டானியத்தினுடைய ஓர்கள் எது இதுல அப்படின்னு கேக்குறாங்க. சோ முதல்ல எது இதெல்லாம் இல்லைன்றதை தெரிஞ்சுப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்மனைட். இது வந்து எதனுடைய ஓர்னு பாத்தீங்கன்னா மேங்கனீஸ். ஓகேவா? மேங்கனீஸினுடைய ஓர் தான் எது? இந்த ஆஸ்மனைட். அப்ப இந்த வோல்ஃப்ராமைட்டும் இந்த ஷீலைட்டும் எதனுடைய ஓர்ஸ் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இது ரெண்டுமே எதனுடைய ஓர்னா டங்ஸ்டன். ஓகேவா? இது ரெண்டுமே எதனுடைய ஓரு? டங்ஸ்டனுடைய ஓர். அப்ப எதுதான் சார் டைட்டானியத்தினுடைய ஓர்னா ரூட்டைல்ன்ற இதுதான். இது கூடவே இன்னொன்னுமும் இருக்கும், இன்னொன்னுமே முக்கியம், டானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டானியம் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா one of the important ore for titanium. ஓகேவா? சோ இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஓர் தான் டைட்டானியத்திலையும் முக்கியமான ஓர்கள். அதுல பெரும்பாலும் கேள்வித்தாள்கள் ரூட்டைல் தான் இருக்கும். சோ இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது போலாமா? So ninth question, who discovered X-ray? எக்ஸ்ரேலாம் ஈஸியா நீங்களே சொல்லிடுவீங்க. இந்த நேரத்துக்கு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லிட்டே இருப்ப. ஸோ எக்ஸ்ரேவை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யாருன்னா ராஞ்சன். அதனாலதான் எக்ஸ் கதிர்களுடைய அலகாவே எதை தான் சொல்லுவாங்க, ராஞ்சன். எப்படி ரேடியம், ரேடியத்தினுடைய அலகு, ரேடியோ ஆக்டிவிட்டியின் அலகு மேடம் கியூரின்னு சொல்றாங்களோ, மேரி கியூரி அம்மையாருன்னு சொல்றாங்களோ, ராஞ்சன் தான் எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர். அதனால எக்ஸ் கதிர்களுடைய அலகாவே அவருடைய பேரை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இங்க மேரி கியூரி தான் இருக்கு. அவங்க எதை கண்டுபிடிச்சாங்க? ரேடியம் அண்ட் பொலானியம் சொன்னேன். இந்த பார்டின்னு இருக்கான்னு சொன்னல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிரான்சிஸ்டர் பத்தி பேசுனேன். முதல் முதல்ல கம்ப்யூட்டர்லாம் பெருசா இருந்துச்சு. அப்ப அதுல எதை வச்சு கனெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வேக்கம் டியூப்ஸ், வேக்கம் டியூப்ஸ் வச்சு கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பைப்பு, பெரிய பைப்பு. அப்பெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு பைப் அப்படியே பிடிச்சி ரெண்டு மூணு ஆள் சேர்த்து எடுத்துட்டு வந்து இப்படி சொருகி கனெக்ட். நீ போயிட்டு இப்ப வந்து டக்கு டக்குன்னு மாத்திர இல்ல, எல்லா ப்ராசஸும் ஒரு கம்ப்யூட்டர்ல பின்னாடி உள்ளுக்குள்ள நடக்குது. அப்பெல்லாம் வந்து ஒண்ணுத்துல இருந்து இன்னொன்னு போனோம்னாலே அதை தூக்கின்னு வந்து இந்த இன்செர்ட் பண்ணி அப்படிலாம் நடக்கும். ஸோ அந்த வேக்கம் டியூப்ஸை வேக்கம் டியூப்ஸ் அந்த வேக்கம் டியூப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி வந்தது தான் டிரான்சிஸ்டர். நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சின்ன காம்போனன்ட், இது செய்யற வேலையை இதுவே செஞ்சிச்சு, சின்ன காம்போனன்ட். அந்த டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சவர் தான் பார்டின். ஓகேவா? சரி, அடுத்தது பத்தாவது question, name name the raw material used in the production of glass. கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. சோ கண்ணாடி தயாரிப்பில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு முறை கிளாஸ்ல ஒண்ணு சொல்லும் பொழுது சிலிக்கா அப்படின்னு சொல்லிட்டே சொன்னேன். சிலிக்கான் டை ஆக்சைடு சொல்லும் போது இதுல தாங்க அதிகமா மணல்ல தாங்க அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சிலிக்கான்றது வேற எதுவுமே இல்லை, மணல். சோ இந்த சிலிக்காவில தான் அதிகமான கிளாஸை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுதான் இந்த கண்ணாடிகள் எல்லாம் உருவாக்குவாங்களேவா. அதுல நமக்கு இயற்கையா கிடைக்கக்கூடிய பொருட்கள் இந்த சிலிக்கா இருக்குல்ல, இதுல எழுபத்தி ஒரு சதவீதம் நமக்கு கண்ணாடி தயாரிப்பதற்கான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுவிடும். அதுக்கு அடுத்தது சோடா ஆஷ்.
இதுல பதினாலு சதவிகிதம் அப்படின்ற மாதிரி இதுக்கு அடுத்த இடத்துல தான் சோடா ஆஷே இருக்கும். அப்ப பெரும்பாலான மெட்டீரியல், ரா மெட்டீரியல் எதுனா ஒரு கண்ணாடியை உற்பத்தி பண்றதுல சிலிக்கா தான் முதலிடத்தை வகிக்கிறது எழுபத்தி ஒரு சதவீதத்துடன். அப்ப ஆன்சர் சிலிக்கா. பதினோராவது கேள்வி, which of the following components of nitrogen is called as laughing gas? கீழ்கண்ட நைட்ரஜன் சேர்மங்களில் சிரிக்க வைக்கும் வாயு என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேக்குறாங்கன்னா, இங்க எல்லாமே கொடுத்திருக்கிறது எல்லாமே நைட்ரஜனுடைய ஒரு வகை சேர்மங்கள் தான். Nitric oxide, nitrogen dioxide, nitrous oxide, nitrogen pentoxide, ஆனா பென்டாக்சைடு எல்லாமே உங்களுக்கு தெரியுமே இந்த நேரத்துக்கு. என் டூ ஒன் சொல்லக்கூடிய நைட்ரஜன் நைட்ரஸ் ஆக்சைடு தான். நாங்க இந்த இடத்துல எப்படி கொடுத்திருக்கோம் பாரு, உனக்கு அதுக்கான வேதியியல் வாய்ப்பாடும் கொடுத்திருக்கோம், வேதியியல் பெயரும் கொடுத்திருக்கோம். அப்ப நீ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ரெண்டுத்துக்குமே ப்ரிப்பேர் ஆகணும். நாளை பின்ன ஆப்ஷன்ல எது வேணா வைக்கலாம். ஆனா நம்ம மேட்ச் the ஃபாலோவிங்லயும் சரி, கெமிஸ்ட்ரியில மேட்ச் the ஃபாலோவிங்ல அந்த வேதியியல் பெயர்கள் கொடுத்துட்டு வேதியியல் வாய்ப்பாடு கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொன்னா கூட முப்படை பயிற்சி மையத்துல இந்த எஸ்ஐ அல்டிமேட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே கரெக்டா மேட்ச் பண்ணிடுவீங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா பார்க்கும்போது உனக்கு நல்லா தெரியும் இல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க கூட சேர்ந்து. ஸோ லாஃபிங் கேஸ் ஈஸியான ஒரு கொஸ்டின் தான் முடிச்சிட்டேன். வாங்க முக்கியமான கொஸ்டின் வந்துச்சு பாருங்க. Visible light of the solar radiation supplies the main energy for the photosynthesis. Point out the wavelength of the visible spectrum. சூரிய கதிர்களில் காணக்கூடிய ஒளி ஒளி சேர்க்கைக்கான சக்தியை வழங்குகிறது. அவற்றின் அலைநீளத்தை குறிப்பிடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப நம்ம சூரிய சக்தி அப்படின்னும் பொழுது நமக்கு விசிபிள் ஸ்பெக்ட்ரம்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய நிறங்கள், அந்த நிறங்கள் நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ராமன் எஃபெக்ட் கண்டுபிடிச்சிருப்பார். ஒரு முப்பெட்டகத்தின் வழியாக ஒரு ட்ரையாங்குலர் ஸ்பெக்ட்ரம் இருக்கும், அது வழியாக ஒரு ஸ்பெக்ட்ரம் நான் பாஸ் பண்ணும்பொழுது அதுல ஏழு நிறங்கள் வந்து பிரியும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஏழு நிறங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா விப் கயார், இது எல்லாருக்குமே தெரியும். வி வந்து என்னமா வயலட், ஐ வந்து இண்டிகோ, இது ப்ளூ, இது green, yellow, orange, red. So இது எல்லாமே இருக்கு. இதோடைய அந்த ஸ்பெக்ட்ரத்தினுடைய அலைநீளம் வேவ் லென்த் தான் கேட்கறாங்க. வேவ் லென்த்னா அலைநீளம். நான் ஆல்ரெடி சொன்னேன், ரெட்டுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி கம்மியா இருக்கிறதுனால ரெட்டுக்கு தான் அலைநீளம் அதிகம். கடைசியில என்ன கலர் இருக்கு? ரெட்டு தானே இருக்கு. அப்ப ரெட்டுக்கு தான் அலைநீளமே அதிகம். ஸோ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா வயலட்டுக்கு வந்து முந்நூறு நானோமீட்டர் இருக்கும், ரெட்டுக்கு வந்து எழுநூறு நானோமீட்டர் இருக்கும். ரொம்ப புரிஞ்சுக்கோங்க. அப்ப விசிபிள் ஸ்பெக்ட்ரத்தினுடைய அலகு முந்நூறு நானோமீட்டரிலிருந்து எழுநூத்தி இருபது நானோமீட்டர் கிட்டத்தட்ட. ஆனா நான் ரவுண்ட் ஆஃப்ல எழுநூறுன்னு சொல்லுவாங்க, நீங்க எழுநூத்தி இருபது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒண்ணுமே இல்ல. சோ முந்நூறுல இருந்து எழுநூத்தி இருபது நானோமீட்டர் வரையும் இருக்கும். இந்த ஒரு அலைநீளத்தின் படிதான் செயல்படுமே. அப்ப அலைநீளம் இதுக்கு கம்மியா இருக்கு, வயலட்டுக்கு அலைநீளம் கம்மியா இருக்குன்னா ஃப்ரீக்வன்சி அதிகமா இருக்கு, ரெட்டுக்கு ஃப்ரீக்வன்சி கம்மியா இருக்கு, அதனாலதான் அலைநீளம் அதிகமா இருக்கு எழுநூத்தி இருபது நானோமீட்டர். சோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு டேட்டா கேட்பாங்க. இந்த ஒண்ணு வயலட்டினுடைய அலைநீளம் முந்நூறு நானோமீட்டர்னு கேள்வியில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா சிவப்பினுடைய அலைநீளம் என்ன எழுநூத்தி இருபது நானோமீட்டர், இது ரெண்டுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டுத்தையுமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. மீதம் இருப்பதெல்லாம் அதற்கு இடைப்பட்டத்துல தான் இருக்கும். ஓகேவா? சோ அடுத்தது Name the device used to produce high output power. அதிக அளவிலான சக்தியை, ஆதிகல்ல அதிக அதிக அளவிலான சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய உபகரணம் எதுன்னு கேக்குறாங்க. இங்க இருக்கக்கூடியதுல செமிகண்டக்டர் அப்படின்னா செமிகண்டக்டர் லேசர்னு கொடுத்துருக்கணும். சோ செமிகண்டக்டர்ல வந்து கரண்டே கம்மியா தான் கடத்தும், அது ஒரு குறை கடத்தி. அதுக்கப்புறம் அது அதிகமான இல்ல, ரூபி லேசர்லாம் இல்ல. இந்த இடத்துல இருக்கக்கூடியதுல கார்பன் டை ஆக்சைடு லேசர் தான். இதுல ஐஆர் ரேஸ் வந்து தான் வரும், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படியே பொங்கிக்கிட்டு வரும். கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடியதுல இல்ல மேக்சிமம் எல்லாத்த விடையுமே இருபது சதவிகிதம் ஹை அவுட்புட் பவர் தரது எதுன்னு பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு லேசர் தான், C O two laser. அப்ப இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக அளவிலான அவுட்புட் பவர் நமக்கு தரது எந்த laser? C O two laser, carbon dioxide laser. அடுத்தது Einstein got the Nobel Prize was. Einstein எதற்கு, எந்த கண்டுபிடிப்பிற்காக ஐன்ஸ்டீன் அவர்கள் நோபல் பரிசை பெற்றார்? ஐன்ஸ்டீன் அவர்கள் நான்கு முறை நோபல் பரிசுகளை பெற்றுள்ளார், அது தெரிஞ்சுக்கோங்க. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நினைக்கிறேன். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நினைக்கிறேன். அதுக்காக வந்து ஒளிமின் விளைவு, இந்த போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டுக்காக தான் வந்து என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்றிருக்கார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்ப ஐன்ஸ்டீன் அவர்கள் எதற்காக நோபல் பரிசு பெற்றுள்ளார்னா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நோபல் பரிசு பெற்றுள்ளார். அடுத்தது பதினஞ்சு, which of the following is not an insecticide? கீழ்கண்டவற்றுள் எது பூச்சிக்கொல்லிகளுக்கான மருந்து அல்ல? மாலாத்தியன், பராத்தியன், ஐசோபிரேன், டயக்னியான் அப்படின்னா இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பேர் இருக்கு. சோ எது வந்து இன்செக்டிசைட் பூச்சிக்கொல்லி அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐசோஸ்பிரின் தான் வந்து பூச்சிக்கொல்லி இல்லை. ஓகேவா? ஏன் அது பூச்சிக்கொல்லி இல்லைன்னு சொல்ற மாதிரி, ஏன்னா அது ஒரு நேச்சுரல் ரப்பர், டயர்லாம் உருவாக்குறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு இயற்கையான ரப்பர் தான் வந்து ஐசோபிரின். நம்ம டயர்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் உருவாக்குறதுக்கு பயன்படும். ஸோ அது வந்து ஒரு இயற்கை ரப்பர். ஓகேவா? நேச்சுரல் ரப்பர், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அது தெரியாம நம்ம போக முடியாதுல்ல, நேச்சுரல் ரப்பர் அப்ப ஐசோபிரின்ன்றது. ஓகேவா? மற்றது எல்லாமே அப்ப பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தக்கூடியதுதான். ஓகேவா? பதினாறாவது கேள்வி, identify the diprotic acid from the following set of acids கொடுத்திருக்காங்க. கீழ்கண்ட அமிலங்களில் இரு புரோட்டானிக் டைப்ரோட்டிக் அமிலத்தை கண்டுபிடி அப்படின்றாங்க. சோ இரு டைனாலே இரு தானமா, ரெண்டு. அப்ப டைனாலே என்ன அர்த்தம்? ரெண்டு. அப்ப ரெண்டு புரோட்டிக் ஆசிட்னா எந்த ஹைட்ரஜன் ஆட்டம் ஹைட்ரஜன் ஆட்டம் அதனுடைய மாலிகூல்ஸ்ல ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமை கொண்டுள்ளதோ அதுதான் டைப்ரோட்டிக் ஆசிட். அப்ப இந்த Hக்கு ஒண்ணு தான் இருக்கு, அப்ப இது டைப்ரோட்டிக் ஆசிட் கிடையாது. H two, அப்ப இது டைப்ரோட்டிக் ஆசிட். இங்க H three இதுவும் இல்ல, இங்க வெறும் H one, அப்ப இதுவும் இல்ல. அப்ப எந்த ஹைட்ரஜன் ஆட்டம் ரெண்டு இருக்கோ அதனுடைய மாலிகூல்ஸ்ல அதுதான் வந்து டைப்ரோட்டிக். அப்ப H two. இன்னொன்னு சொல்லலாம் H two C O three சொல்லுவாங்க. ஓகேவா? கார்பானிக் ஆசிட், கார்பானிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய இவருமே என்னதான் டைப்ரோட்டிக் ஆசிட்கான ஒரு சிறந்த உதாரணம் தான் H two C O three. அப்ப ஹைட்ரஜன் ஆட்டம் ரெண்டு பிரசன்ட் ஆயிருக்கிறது தான் டைப்ரோட்டிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா தகவல் தான், நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுல. அடுத்தது பதினேழாவது question, what is the valency of nitrogen with atomic number seven and mass number fourteen? அணு எண் ஏழாம் ஏழும் நிறை எண் பதினான்கும் கொண்ட நைட்ரஜன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அணு எண் எங்க எழுதணும், நிறை எண் எங்க எழுதணும்னுட்டு. சோ அணு எண்ணா ஏழு, அப்ப ஏழு கீழே, பதினாலு மா மாஸ் நம்பர்ன்றது மேல. அப்ப அட்டாமிக் நம்பர் கீழே எழுதணும், மாஸ் நம்பர் மேல எழுதணும். அட்டாமிக் நம்பர்ன்றது number of protons present in that. இதுல வந்து number of protons plus neutrons present in that mass நம்பர்ல. சோ நைட்ரஜனுக்கு இப்படிதான் இருக்கும். அதுல வந்து இணைத்திறன் கொண்டதனுடைய இணைத்திறன் என்ன, வேலன்சி என்னன்னு கேக்குறாங்க. What is the valency? அந்த நைட்ரஜன் அணுவினுடைய இணைத்திறன் என்னன்னு கேக்குறாங்க. சோ இது நான் வந்து சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிடணும். சோ இதுல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன்ஸ் வச்சு தான் அகைன் அண்ட் அகைன் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்டேட் ஆக்டேட் ரூல். இது நல்லா தெரியணுமா? ஆக்டேட் ரூல் என்ன சார் அது ஆக்டேட் ரூல் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, நான் ஆக்டேட் ரூல்னா ஒரு ஒரு தனிமம் இருக்குன்னா, இப்ப நைட்ரஜன் இருக்குன்னா அந்த நைட்ரஜன் தனிமத்தை சுற்றி சில இது இருக்கும், வட்டங்கள், அந்த ஆர்பிட்டால்ஸ் இருக்கும். அந்த ஆர்பிட்டால்ஸ்ல இந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ்ல ஒரு சில எலக்ட்ரான் சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் இருக்குல்ல, இந்த ஷெல்லுல ஒரு சில எலக்ட்ரான் என்ன ஆயிருக்கும், சுத்திக்கிட்டு இருக்கும். அது சுத்திட்டு இருக்கும் பொழுது அதுல வந்து எத்தனை எலக்ட்ரான் ஆக்சிடேஷன் நடக்கும்லாம் சொன்னேன், எத்தனை எலக்ட்ரான்களை இழக்குது, எத்தனை எலக்ட்ரான்களை ஏற்குதுன்னுட்டு. இப்ப இந்த ஆக்டேட் ரூல் எதுக்குன்னு சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு தனிமம் வந்து நிலையான இடத்துல இருக்கா இல்ல நிலையான தனிமமா இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த ஆக்டேட் ரூல் ரொம்ப முக்கியம். அதாவது ஆக்டேட் ஆக்டேட்னாலே எட்டுன்னு அர்த்தம். ஆக்டேட்னாலே என்ன அர்த்தம்? எட்டு. அப்போ இந்த சுத்திக்கிட்டு இருக்குல்ல இந்த இடம், இந்த இடத்துல எத்தனை எலக்ட்ரான்கள் வரணும்னா எட்டு எலக்ட்ரான்கள் வரணும். அப்ப வெளிப்புறத்துல எட்டு எலக்ட்ரான்கள் வந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த தனிமத்தை நிலையாக இருக்க வைக்க முடியும். இப்ப நான் என்ன வரைஞ்சேன், ஃபர்ஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எலக்ட்ரான்ஸ் இருக்கிற மாதிரி வரைஞ்சேன். அப்ப அஞ்சு எலக்ட்ரான்கள் இருந்தால் அது தனிமம் வந்து நிலையா இருக்காது. அப்ப எனக்கு எத்தனை எலக்ட்ரான்கள் சேரணும், மூன்று எலக்ட்ரான்கள் சேரணும். அப்ப மூன்று எலக்ட்ரான்கள் சேருவதன் மூலமாக அது வந்து என்னவாகுது, அந்த நைட்ரஜன் தனிமம் வந்து நிலையாக்கப்படுகிறது. அப்ப ஆக்டேட் ரூல்ன்றது எட்டா மாத்தணும் அந்த அவுட்டர் மோஸ்ட் ஷெல்லில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை. அப்படி மாத்துறதுக்கு தான் கேட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏழுன்னு இருக்குல்ல, அப்ப நைட்ரஜனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ரெண்டு அஞ்சு. அப்போ வேலன்சி எலக்ட்ரான், அந்த கடைசியில இருக்கக்கூடிய அந்த இணைதிறன் எலக்ட்ரான்ஸ் எத்தனை இருக்கு, அஞ்சு இருக்கு. சோ அந்த அஞ்சு தான். அப்ப எத்தனை எலக்ட்ரான்கள் சேர்ந்தா இது வந்து ஒரு இந்த தனிமமா மாறிடும் அப்படின்னா, நிலையான தனிமமா மாறிடும்னா மூணு எலக்ட்ரான்கள் சேருவதன் மூலமாக. ஓகேவா? சோ அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க கூட. அப்ப வேலன்சி இணைதிறன் எவ்வளவு இருக்கும் ஒரு நைட்ரஜனுக்கு அப்படின்னா அஞ்சு இருக்கும். சோ அந்த ஏழுன்றதான் பிரிக்கணும், முதல்ல ரெண்டு, அடுத்தது அஞ்சு. ஓகேவா? சோ அது கத்து கொடுத்துட்டேன். அடுத்தது in uniform circular motion linear velocity perpendicular to, சீரான வட்ட இயக்கத்தில் நேர்கோட்டு திசை வேகம் கீழ்கண்டவற்றுள் எதற்கு செங்குத்தாக இருக்கும் கேக்குறாங்க. இப்போ ஒரு வட்ட இயக்கம் என்பது, சீரான வட்ட இயக்கம் என்பது ஒரு பொருள் வந்து ஒரு வட்டத்துல சீரா சுத்திக்கிட்டு வர்றது. சோ அந்த பொருள் இப்படி வரும்.
திருப்பி இங்க வரும் பொழுது அதனுடைய ப்ரொஜெக்ஷன் இப்படி போயிட்டு வரும். ஸோ இது எல்லாமே ஒரு சீரான வட்ட இயக்கம் இப்படி போட்டிருப்பாங்க. ஒரு படமே உங்களுக்கு வரும், புக் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ கரெக்டா போவாது, அது நம்ம தான் பெண்ட் பண்ணி கர்வ் பண்ணி எடுத்துட்டு வருவோம். அப்போ ஒரு சீரான வட்ட இயக்கத்தை சுற்றக்கூடிய பொருள் கொஞ்சம் தள்ளிட்டு தான் வரும். அந்த வந்து அதனுடைய லீனியர் வெலாசிட்டி, அதுல ஏற்படக்கூடிய அந்த நேர்கோட்டு திசை வேகம் கரெக்டா போகாது. நேர்கோட்டு திசை வேகம், நேர்கோட்டுனா இப்படி வளையறதுக்கு ட்ரை பண்ணும் போது இப்படி நமக்கு இந்த இடத்துல இது ஆகும். சோ அந்த இடத்துல அந்த நேர்கோட்டு திசை வேகம் எதற்கு வந்து செங்குத்தாக இருக்கும்னா ஆர வெக்டார், ரேடியஸ் வெக்டார். இந்த இடத்துல நீங்க மூவ் பண்றீங்கல்ல, இந்த இடம் இப்படி போயிருக்க வேண்டியது இப்படி மூவ் பண்றீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆங்கிள் இருக்கும், அது இந்த ரேடியஸ் வெக்டாருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து வர்றது ரேடியஸ் வெக்டார், அதாவது வட்டத்துல பாதி தான் ஆரம், அந்த ரேடியஸ் வெக்டார் இங்க ஏற்படக்கூடிய அந்த கோணம் வந்து ரேடியஸ் வெக்டாருக்கு இதுல இருக்கும்னு சொல்றாங்க. சோ லீனியர் வெலாசிட்டி, அந்த நேர்கோட்டு திசை வேகம்ன்றது எதற்கு இது செங்குத்தாக இருக்கும்னா ஆர வெக்டார். ஓகேவா? அடுத்தது red light has a wavelength of seven thousand angstrom, seven thousand angstrom. ஓகேவா? இந்த ஏ போட்டு இது மேல இப்படி புள்ளி இருக்கணும் ஆக்சுவலா. ஓகேவா? இன் நானோமீட்டர் it is. சிவப்பு நிற ஒளியின் அலைநீளம் ஏழாயிரம் ஆம்ஸ்ட்ராங் என்றால் நானோமீட்டரில் அதன் மதிப்பு. இப்பதான் நான் சொன்னேன் விப்கயார் அப்படின்னு எழுதுறேன்னா, விப்கயார்னு எழுதி ரெட்டுக்கு என்னம்மா சொன்ன அலைநீளம்னு பாத்தீங்கன்னா ஏழுநூறு நானோமீட்டர்னு சொன்னேன். ஓகேவா? அததான் இவங்க ஆம்ஸ்ட்ராங்ல எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க, ஏழாயிரம் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங் என்ன, பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து, இததான் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்னா என்ன, பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து. நானோமீட்டர்ல மாத்த சொல்றாங்க. நானோமீட்டர்னா என்ன, பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. அப்ப ஆம்ஸ்ட்ராங்னா பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து, நானோமீட்டர்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. அப்ப இது ஒண்ணு கம்மியா இருக்கு, அப்ப அங்கேயும் ஒண்ணு கம்மியாகணும், எழுநூறு. ஏழாயிரத்துல ஒரு போர்ஷன் எழுநூறு நானோமீட்டர். அப்ப ஆன்சர் வந்து எழுநூறு நானோமீட்டர். ஓகேவா? அடுத்து last and final question, find out the correct equations சொல்லிருக்காங்க. சோ இது நாலு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துட்டு எது கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. என்ன பொறுத்தவரை ஓம்ஸ் லா அடிப்படையில் V is equal to I R correct. இந்த V is equal to I R எப்படிலாம் எழுதலாம்? V is equal to sorry R is equal to V by I or I is equal to V by R, எப்படி வேணாலும் எழுதலாம். So V is equal to I R வந்து ஓம்ஸ் லா ஃபார்முலா வந்து கரெக்ட். அடுத்தது P is equal to V I. பவருக்கு வந்து ரெண்டு ஃபார்முலா இருக்கு. பவர் வந்து V square by R or I square by R, எது V square into R, I square by R எது வேணா சொல்லலாம். ஆனா இதுதான் முக்கியமான ஒரு ஃபார்முலா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா P is equal to voltage into current. So voltage V ன்னு சொல்றோம், கரண்ட் I ன்னு சொல்றோம். So power is equal to V into I. அதனால தான் வீட்டுல கரண்ட் கட்டாச்சுன்னா நம்மளாம் தான் கரண்ட் கட்டு கரண்ட் கட்டுன்றோம். ஆனா ஒரிஜினலா வீட்டுல வர்றது கரண்ட் மட்டும் இல்லாம வோல்டேஜும் கூட சேர்ந்து தான் வருது. அதனால இனிமே கரண்ட் ஆச்சுன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பழகாதீங்க. என்னன்னு சொல்லுங்க, பவர் கட் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுதான் கரெக்டான வேர்டும் கூட. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வோல்டேஜும் வருது, கூட என்ன வருது, கரண்ட் வருது. இது ரெண்டுமே சேர்ந்து தான் நமக்கு வருது. இருபது இருநூத்தி முப்பது வோல்ட் அஞ்சு ஆம்ஸ் கரண்ட், அது ரெண்டுமே சேர்ந்து வரதுனால பவர் கட்டுன்னு சொல்றது தான் கரெக்டா இருக்கும். சோ பவர் கட்டுன்னு சொல்லிக்கோங்க. அப்ப பவருக்கான ஃபார்முலா இது. இதே தான் ரீமாடிஃபை பண்றதுக்கு ஓம்ஸ் லா அடிப்படையில V is equal to என்னன்னு போடுவாங்க. V is equal to V க்கு பதில் நம்ம என்ன போடலாம்? I R. V is equal to I R னு போட்டாங்கன்னா I into I I square. அப்ப P is equal to I square R னு எழுதலாம். V க்கு பதில் I R, Ohm's லாவின் அடிப்படையில் V is equal to I R போட்டா I into I I square R னு எழுதலாம். இல்லையா I க்கு பதில் என்ன போடுவீங்க? இப்போ எழுதிருக்கேன் பாரு, V by R. I க்கு பதில்னா V by R போடுவீங்க. அப்ப பவருக்கு இன்னொரு formula V into V V square by R. அப்ப பவருக்கு மொத்தம் மூணு ஃபார்முலா இருக்கு. Power is equal to V into I னு சொல்லலாம், இல்ல I square R னு சொல்லலாம், இல்ல V square by R னு சொல்லலாம். சோ இதுவுமே சரியா தான் இருக்கு. அப்ப எது சார் தப்புனா இதுதான் தப்பு. சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ் அண்ட் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்க்கு ரெண்டு ஃபார்முலா இருக்குன்னு சொன்னேன். M V square by R அது சென்ட்ரிபிட்டல், சென்ட்ரிஃபியூகலுக்கு M V square by R, ஆனா முன்னாடி மைனஸ் வரணும், minus M V square by R ன்னு சொன்னேன். அதனால இங்க பை ஆர் இல்லாததுனால இது தப்பு. இன்னொன்னு வந்து இது ஹீட்டோட ஃபார்முலா, ஜூல்ஸ் லா ஆஃப் ஹீட்டிங்ல H is equal to என்ன ஃபார்முலானா I square R T தான் ஃபார்முலாவே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பொருள்ல நீங்க மின்சாரத்தை பாய்ச்சும் பொழுது, இந்த பொருள்ல நான் கரண்ட்டை பாஸ் பண்ணும் பொழுது அதுல ஹீட் உருவாகும், அதான் H. அப்ப அந்த ஹீட் எதை பொறுத்து இருக்குன்னா நான் எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் மின்சாரம் பாஸ் பண்றேனோ அதுக்கப்புறமா அந்த மெட்டீரியலுடைய ரெசிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கு, மின்தடை எவ்வளவு இருக்கு, எவ்வளவு காலம், டீனா என்னது டைம், எவ்வளவு காலம் நான் அந்த மின்சாரத்தை அந்த கண்டக்டர் வழியா பாஸ் பண்றேன்றதை பொறுத்து தான் அந்த கண்டக்டர்ல ஏற்படக்கூடிய சூடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப H is equal to I square R T ன்னு வரணும், V square I T ன்னு வர்றது தப்பு. அப்ப இதுவும் தப்பு, அதுவும் தப்பு. அப்ப எதுதான் சரியானது அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும். சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து சி. ஓகேவாமா? சோ புரிஞ்சுதா எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்றதை டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். சோ சயின்ஸ் தான் நமக்கு தெரிஞ்ச சயின்ஸ்ல எவ்வளவோ நம்ம படிக்காம விடுபட்டிருக்கிறதுன்றத இந்த S I ULTIMATE பார்க்கறது மூலமா உனக்கு ஞாபகம் வந்திருக்கும் நம்புறேன். ஓகேங்களா? All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.